எடுக்கக்கூடாது என்பதற்காக, அதை திசை திருப்புவதற்காக வேறு ஒரு பிரச்சனையை கையில் எடுக்கிறான். இடிச்சிட்டாரு.
உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி மீது செருப்பு வீச்சு, புதுவை பல்கலைக்கழக மாணவர்கள் மீது பொய் வழக்கு ஆகியவற்றை கண்டித்து திராவிட கழகம் சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஒரு சிறப்பு பார்வை. திராவிட கழகம் சார்பில் தமிழ்நாடு முழுவதும் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி மீது செருப்பு வீச்சு, நீதித்துறையை மிரட்டும் ஸ்நாதனவாதிகளின் ஆணவத்தை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி சுதேசி பஞ்சாலை எதிரில் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. புதுச்சேரி பல்கலைக்கழக மாணவர்களின் மீதான பொய் வழக்கை திரும்ப பெற வலியுறுத்தியும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இன்று அக்டோபர் பதினாறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை பத்து மணி அளவில் புதுச்சேரியில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் புதுச்சேரி மாநில திராவிட கழக தலைவர் சிவ வீரமணி தலைமையில் புதுச்சேரி மாவட்ட தலைவர் வே அன்பரசன், செயலாளர் தி ராஜா, திண்டிவனம் மாவட்ட தலைவர் ரா அன்பழகன், செயலாளர் தா இளம்பருதி ஆகியோர் முன்னிலையில் திராவிட கழக பொருளாளர் மாண்புமிகு வி குமரேசன் அவர்கள் ஆர்ப்பாட்டத்தை முடித்து வைத்து சிறப்புரையாற்றினார். பல்வேறு பொதுநல இயக்க தோழர்கள் பெருமளவில் கலந்து கொண்டு கண்டன உரை நிகழ்த்தினர். இந்த நிகழ்ச்சியில் புதுச்சேரி மாவட்ட திராவிடர் கழகம் மற்றும் திண்டிவனம் மாவட்ட கழக தோழர்களும் பொதுநல அமைப்பு தோழர்களும் கலந்து கொண்டனர். நன்றி. மக்கள் மொழி செய்திகளுக்காக சரவணன், புதுச்சேரி.
விடுதலை சிறுத்தைகளின் போராட்டம் மட்டுமல்ல, பல சமூக ஜனநாயக அமைப்புகள் நடத்திய போராட்டம். பி ஆர் கவாய் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் முயற்சிக்கு எதிராகவும், தேசிய தலைவர் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களின் மீது நடத்தப்பட்ட அந்த தாக்குதல் முயற்சிக்கு எதிராகவும் இரண்டையும் ஒரு சேர இணைத்து நீ எப்படி சுத்தி சுத்தி வந்தாலும் அதை பெரியார் கண் கொண்டு, புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் கண் கொண்டு எதிர்க்கிற ஒரு பார்வை, ஒரு ஜனநாயக பார்வை தோழர்களுக்கு இருக்குது. ரெண்டாவது விஷயம், இப்படி நீங்க எல்லாம் சொல்லிட்டு இருக்கிறான், ஆனாலும் நீதித்துறையை தலித்துகள் கைப்பற்றி வைத்திருக்கிறார், ஜனநாயக சிந்தனையை கொண்ட ஒரு நபர் கைப்பற்றி இருக்கிறார். அது அவனுக்கு பொறுக்கல, அது அவனுக்கு பொறுக்கல. அப்ப அவன் நட ஒரு தாக்குதல் முயற்சிக்கு போறான். ரெண்டாவது, நம்ம பல்கலைக்கழக சம்பவங்கள் குறித்து தோழர் சாமிநாதன் அவர்கள் நிறைய விஷயங்களை சொன்னார். ஆனா அதுல நான் சொல்லக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு செய்தி, ஒரு பாலியல் குற்றச்சாட்டு நடக்குது. அந்த குற்றச்சாட்டு வேற யாருமே ஏறல. அந்த நானூறு பேராசிரியர்களையும் எங்களுக்கு நேரடியா நல்ல தொடர்புல இருக்கக்கூடியவங்க தான். ஆனா இந்த நாலு பேருமே நேரடியா பழக்கம் உண்டு. இவங்க மேல ஏன் வருது? தொடர்ச்சியா வருது, ஒரு முறை இல்ல, தொடர்ச்சியா வருது. அப்ப அது மீது மாணவர்கள் போராட்டம் நடத்தி தான் வந்து புதுச்சேரி பல்கலைக்கழக நடவடிக்கை.
அன்பார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மிக முக்கியமான இந்த கோரிக்கைகளை முன்னிறுத்தி இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றிருக்கிறது. அதில் முதன்மையான ஒரு விஷயத்தை மட்டும் இங்கே குறிப்பிட்டு விடைபெறலாம் என்று கருதுகிறேன். தோழர்களே.
தலைவர்களுக்கு என்னுடைய காலை நேர வாழ்த்துக்களையும் கூறி, ஏன்னா எல்லாரும் பேசிட்டாங்க, பேசின சப்ஜெக்டே நானும் பேசுறதுல வந்து அர்த்தம் இருக்காது. அதனால சுருக்கமாக தான் பேசுறதா இருக்கும். அதனால நீங்க வருத்தப்பட வேணாம். காலத்தின் சாதியை காண்ற தயாராக இருக்கிறேன் அப்படின்னு அவர் ஒரு விவாத கருத்தை பதிவு பண்ணியிருக்கிறார் ஒரு ஊடகத்துல. ஆனா அவரோட உண்மையான சாதி என்ன என்பதை அவர் சொல்ல திருமா திருமாவளவனை திட்டின்னு இருக்கிற ஏர்போர்ட் மூர்த்தி யாரு? இங்க எல்லா இடத்துலயும் எல்லா சமூகத்தையும் அப்ப அவர் உண்மையிலே ஒரு தலித்தா இருக்கிறாருன்னு வச்சுக்கிட்டு பார்வையில பார்த்தோம்னா வடிவமைக்கப்பட்டிருக்கு பாருங்க. நம்ம கையை எடுத்து நம்ம கண்ணையே குத்திக்கிறதுன்றது கூட இது கூட இந்த இது கூட தெரியாம குத்திக்கிறது, இது நம்ம கை வேணும்னு போய் குத்தாது. ஆனா இந்த சனாதனம் எப்படி கட்ட
வாழ்க வாழ்க வாழ்கவே தந்தை பெரியார் வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே அன்னை மணியம்மையார் வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே தமிழர் தலைவர் வீரமணி வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே அண்ணல் அம்பேத்கர் வாழ்கவே. வெல்லட்டும் வெல்லட்டும் சமூக நீதி வெல்லட்டும், வெல்லட்டும் வெல்லட்டும் சமூக கண்டி.
புதுவை மத்திய பல்கலைக்கழகத்திலே மாணவர்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதல்கள், காவல்துறை நடத்திய அத்துமீறி சம்பவங்களை கண்டித்தும், அதே பல்கலைக்கழகத்தில் பெண் மாணவிகளை பாலியல் தூண்டலுக்கு ஆட்படுத்திய பேராசிரியர்கள் செயலை கண்டித்தும் அவர்கள் மீது நடவடிக்கை எடு.
தெரிவித்துக் கொள்கிறேன். அண்மையிலே உச்ச நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் மீது ராகேஷ் கிஷோர் என்கிற ஒரு எழுபத்தி ரெண்டு வயது கிழட்டு.